இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருவாலீஸ்வரர் ஆலயம் கூவத்தூரில் இருக்குது. அதாவது ஆத்தங்கரங்களை சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஆத்தங்கர கோயிலை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே ரைட்டு கட் பண்ணி இந்த கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த வாயலூரில் இருக்கிற கோயிலை போய் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இதை பார்த்துட்டுனா நேராக அப்படியே அந்த திருவாலீஸ்வரர் பார்த்து சென்னைக்கு போயிடலாம். இது வந்து 200 வருஷம் பழமையான கோவில். இது கூவத்தூர் மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. நீங்கள் கூவத்தூர் மெயின் ரோட்டில் ஆரம்பிக்கிற மெயின் ரோட்லேருந்து ரைட்டு கட் பண்ணணும். இதோட லொக்கேஷன் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட குளம் இது. இந்த பாருங்கள், நம்ம ஈசிஆர் ரோடு போகுது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே தான் இருக்குது இந்த கோவில். இந்த குளத்தில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இது கோபுரம், உள்ளே போய் காட்டுறேன் இருங்க. இந்த பாருங்க, திருப்புலீஸ்வரர் கோவில், சிவாலயம், சிவன் கோவில். இது ஃபுல் வியூ இதை காட்டுறேன் பாருங்க. இதுவும் ஒரு 200 வருஷம் பழமையான கோயில்னு இங்கே பூசாரியாக இருக்கிறவர் சொல்லி அதை நான் சொல்கிறேன். அவர் தான் சொன்னார் 200 வருஷம் பழமையான கோவில்னு சொல்லிட்டு. வந்தீங்கன்னா இதையும் பார்த்துடலாம், கூவத்தூரும் பார்த்துடலாம், அந்த ஆத்தங்கரை கோயிலும் பார்த்துடலாம், வாயிலூரில் இருக்கிற திருவாலீஸ்வரர் சிவன் கோயிலையும் பார்த்துடலாம். இந்த கூவத்தூர் சிவன் கோயிலோட பேக் வியூ இது. பாருங்க, நல்லா க்ளீனாக நல்லா இருக்குது. வந்தீங்கன்னா கூவத்தூர் பார்த்துடலாம், அந்த ஆத்தங்கரை கோயில் பார்த்துடலாம், திருப்புலீஸ்வரர் கோயில் அந்த வாயிலூரில் இருக்க கோயிலையும் பார்த்துடலாம். வேறு இங்கே ஒரு சிலை இருக்குது, வேறு இங்கே ஒரு சிலை இருக்குது, இங்கே ஒரு சிலை இருக்குது. இது வந்து சனீஸ்வரர் இங்கே ஒரு கோவில் இருக்குது. கோவிலோட கொடிமரம், ஃபுல் வியூ. நாங்கள் இந்த கூவத்தூர் திரிபுர சுந்தரி கோயிலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா யதார்த்தமாக எங்கள் அம்மா அவங்க பெரும்பாலும் நிறைய பேர் இந்த மாதிரி 10-15 பேராக டூரிஸ்டில் கூட்டி நிறைய ஒரு 4-5 வருஷமாக காமிச்சிட்ருக்காங்க. அவங்க பார்த்தோமா யதார்த்தமாக எங்களுக்கும் தெரியாது இந்த கோயில் தான் வந்திருக்காங்கன்னு. அப்புறம் இங்கே இருக்கிறவங்க இந்த வராங்க பாருங்க, அவங்க தனியாக ஒரு 15 பேரோட அவங்க தனியாக வந்திருக்காங்க இந்த கோயிலுக்கு. இங்கே நாங்கள் யதார்த்தமாக வரும்போது நாங்களே பார்க்குறோம். இங்கே எல்லாருமே வந்து எங்கள் அம்மா கூட்டின்னு வந்திருக்காங்க 15 பேர். இந்த மாதிரி யாருன்னா டூரு வேணால் பார்க்கணும், லோக்கல் எல்லா கோயிலும் பார்க்கணும்னா இங்கே அவங்கள கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கூட நிறைய இடம் கூட்டிகிட்டு போவாங்க. இன்றைக்கி மட்டும் 13 கோயில் பார்த்துருக்காங்க. நாங்கள் திருப்போரூர்லேருந்து ஒரு 2 மணிக்கு கிளம்பி இந்த கூவத்தூர் கோயிலும் அந்த ஆத்தங்கரை கோயிலும் திருப்புலீஸ்வரர் வாயலூரில் மட்டும் தான் பார்த்தோம். ஆனால் எங்கள் காலைல 6 மணிக்கு வண்டி கிளம்பி 13 கோயிலை பார்த்துருக்காங்க. இவங்கெல்லாம் யதார்த்தமாக வந்தவங்க தான் இந்த கோயில்.
கேட்டா சொல்ல போறாங்க.
இந்த பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா இப்போ திருவாலீஸ்வரர் கோயில் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூவத்தூரில் அங்கேருந்து நடந்தே போகலாங்க. ஜஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு 400 மீட்டர் தான் வரும். உண்மையிலே இந்த பெருமாள் கோயில் நாங்கள் போகிறதுக்கு எங்கள் அம்மா சொல்லிட்டு போகும்போது வேணாம்னு சொல்லிட்டு யோசித்தோம். சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோமே தான் அந்த கோயிலை போய் பார்த்தா உண்மையில அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கிட்ட அப்படியே ஒரு அவ்வளோ கிட்ட போய் தரிசனம் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ உள்ள வீடியோவே போட்டிருக்கோம் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்குது. கன்ஃபார்மாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த பின்னாடி பக்கம் அந்த இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா லொக்கேஷனு அந்த வியூஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பெருமாள் கோயில், இது பக்கத்தில் வந்து கன்னிமூல கணபதி விநாயகர் கோயில், செம்ம பிளேஸாக இருக்குது. உண்மையிலேயே அந்த இடத்துக்கு பார்க்க வந்தீங்கன்னா அப்படியே இந்த கோயிலுக்கும் போய் பார்த்துடலாம். அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 400 மீட்டர் நடந்தே போகலாம். ஆனால் தயவு செஞ்சு அந்த திருவாலீஸ்வரர் கோயில் கூவத்தூர் மெயின் ரோடில் பார்த்தா இதையும் பார்த்துருங்க. அதே மாதிரி பார்த்தா இதுக்கு ஆப்போசிட் அப்படியே இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டே பார்த்தா இது விநாயகர் கோயில். இதுவும் பழமையான கோயில், எவ்வளோ வருஷம்னே தெரில. இதை பாருங்கள், இந்த கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கும் அந்த பெருமாள் கோயில் நேர் ஆப்போசிட். இது பாருங்கள், நேராக காட்டுறேன் பார்த்தீங்கன்னா இது வந்து பெருமாள் கோயில், இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில். உண்மையிலே கண்டிப்பாக அந்த கோயில் போய் பாருங்கள், நல்லா இருக்குது, தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது போல் நல்ல விதமான தகவலும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய பிரகாஷ் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதிரி பல விதமான எல்லா காணொலிகளும் அடுத்தடுத்து உங்களுக்கு தகவலாக கொடுக்கறதுக்கு என்னோடய Prakash talks சப்ஸ்கிரைப் செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு நல்லா வரும்ன்ற சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். அதாவது இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும், அங்கேருந்து ஒரு 400 மீட்டரில் தான் இருக்குது. கண்டிப்பாக போய் இந்த கோயிலையும் பாருங்கள், தரிசிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.